Saregamapa நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, அதனுடைய சீசன்ல இப்போ ரீசெண்டா ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு. அதாவது செந்தமிழன் அவர்களுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கவே இல்லை. பவித்ராவை வச்சு கொஞ்சம் கம்பேர் பண்ணிட்டே தான் இருந்தாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் கரூர்ல இருந்து வந்திருக்கவர், மெக்கானிக் பேக்ரவுண்ட்ல இருக்கவர். அது மட்டும் இல்லாம தன்னுடைய பாடல் திறமை மூலமா மக்களுடைய மனதை கட்டி போட்டவர்னே சொல்லலாம். சரிகமபா அவருக்குன்னு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கு. அவருடைய பாடல் இந்த வாட்டி நல்லா இருக்கு, தேவா சார் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணது சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க. பட் அவருக்கு அந்த கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. உடனே இப்போ நிப்போ கிட்ஸ் அந்த நிப்போட்டிசம் அதெல்லாம் கொண்டு வந்துட்டு எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா இனியாவோட கம்பேர் பண்றாங்க. இனியாவை விட இவர் நல்லா தானே பாடியிருக்காரு, ஏன் இவருக்கு வந்துட்டு ப்ராப்பரா கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல, சரியான ரெக்கக்னேஷன் கொடுக்கலன்ற மாதிரி நெட்டிசன்கள் எல்லாருமே இவருக்கு ஷவுட் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செந்தமிழனுக்கு தான் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், டைட்டில் வின்னர் ஆகுறதுக்கு டிசர்வபிள் கேண்டிடேட். ஒருவேளை இவங்க கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலன்ற பட்சத்துல செந்தமிழன் வெளியில போனா அதுக்கு காரணம் இந்த நிகழ்ச்சி தான். ஏன்னா வந்து எல்லாரையுமே தேத்தி கொண்டு வர மாதிரி கீழே போட்டு உடைச்சிற மாதிரி இருக்கு, பணக்கார வீட்டு பிள்ளைங்களுக்கு மட்டும் ப்ரையாரிட்டைஸ் பண்ற மாதிரி தோணுதுன்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ்கள்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. அதுக்கு செந்தமிழன் தரப்புல இருந்து ஒரு ரிப்ளை பண்ணியிருக்காரு. நீங்க எல்லாருமே என் மேல பிரியம் வச்சிருக்கிறது எனக்கு புரியுது, ஆனா இன்னொரு விஷயமும் இருக்கு. அது ஒரு பெரிய மேடை, அது ஒரு பெரிய வாய்ப்பு, எனக்கான அங்கீகாரத்துக்காக நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய ஜட்ஜ்கள் ஏதோ ஒரு சில குறைகள், ஏதோ ஒரு சில நிறைகள் சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணும்போது ஃபியூச்சர்ல என்னுடைய திறமையை நான் பெருசா மாத்திக்குவேன். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் ஸ்ட்ராங்காகவும் போல்டாகவும் மாறுறதுக்கு இது ஒரு பெரிய கீயா இருக்க போகுது. ஸோ இது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ண வேண்டியது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம கையில தான் இருக்கு. ஒன்றும் கிடையாது, எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு. இந்த வாட்டி ஒருவேளை நான் கம்மியா பண்ணியிருக்கலாம், அடுத்த வாட்டி பெஸ்டா நான் பண்ணிடுறேன். எனக்காக நீங்க பேசுறதுக்கு ரொம்ப பெரிய நன்றின்னு மனமுருக பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு கொடுத்த ஷவுட் அவுட்ஸை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. ஜட்ஜு தெரியாமல்லாம் பேசியிருக்க மாட்டாங்கல்ல, அவங்க சொல்ற குறைகளை மாத்தினா இன்னமும் நல்லது தானே. அந்த இடத்துல எதுக்கு கம்பேரிசனை கொண்டு போகணுன்ற அந்த மெச்சூரிட்டி இருக்கு இல்லையா, அது உண்மையிலேயே செந்தமிழனுக்குன்னு தனியான ஃபேன் பேஸை கொண்டு வருது. நிறைய பேர் இதுக்கப்புறமும் கமெண்ட் பண்றாங்க, நீங்க வந்து கண்டிப்பா டாப் ஃபைவ்க்கு போறது மட்டும் இல்ல, டைட்டில் வின்னர் அடிக்கிறதுக்கு தகுதியான நபர், உங்களுக்கான வாய்ப்பு உங்க வாழ்க்கையில சரிவர கிடைக்கும்ன்ற மாதிரி நிறைய வாழ்த்துக்களும் வருது. நீங்க இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.